102.3 விவித் பாரதி தமிழ் பண்பலையில் உலக தாய்மொழி நாளை முன்னிட்டு தாய்மொழியின் இனிமை என்ற தலைப்பில் வாழ்த்துக்களை சொல்ல வருகிறார் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியரும் தமிழ் அறிஞரும் கவிஞருமான தமிழ்இயலன் அவர்கள்.
வணக்கம். விவித் பாரதியின் தமிழ் பண்பலை 102.3 நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உலக தாய்மொழி நாள் நல்வாழ்த்துகள். 1952 வங்க மொழியின் பயன்பாட்டிற்காக நடத்தப்பட்ட போராட்டத்தின் விளைவு ஐநா சபையினால் அங்கீகரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 2007 2008 முதல் இந்த உலக தாய்மொழிகள் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகத்திலே பேசப்படுகிற பல்லாயிரக்கணக்கான மொழிகளும் யாரோ ஒருவருக்கு தாய்மொழியாக இருக்கிறது. இதில் ஏதும் உயர்வு தாழ்வு இல்லை. எண்ணிக்கையில் குறைவானவர்கள் பேசுகிற மொழியாக இருந்தாலும், எண்ணிக்கையில் மிக உயர்வானவர்கள் பேசுகிற மொழியாக இருந்தாலும் அந்தந்த மொழி அவரவர்களுக்கு தாய்மொழியாகும். எனவே இந்த உலகத்தில் இருக்கிற மொழிகள் அனைத்தும் சமம் என்கிற உணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் அந்த மொழிகளின் பயன்பாடு குறைந்து போய்விடாமல் அழிந்து போய்விடாமல் காப்பாற்றுகிற விழிப்புணர்வு பணிகளை செய்வதற்காகவும் இந்த நாள் பின்பற்றப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட இந்த சிறந்த நாளில் நம் தாய்மொழியான தமிழை நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் பயன்படுத்துவதற்கு உறுதியேற்போமாக. வீட்டில் குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் வைப்போம். நமது வீட்டு நிகழ்வுகளை தமிழில் நடத்துவோம். சட்ட மொழியாக தமிழை எடுத்து கொண்டு வருவோம். ஆட்சி மொழியாக தமிழை செயல்படுத்துவதற்கு துணை நிற்போம். நமது எழுத்தில், பேச்சில், மூச்சில் தாய்மொழியை நிறுத்துவோம். அதே நேரத்தில் தெலுங்கு என்பது வேறொருவருக்கு தாய்மொழி, வங்காளம் என்பது வேறொருவருக்கு தாய்மொழி, ஜெர்மனி என்பது வேறொருவருக்கு தாய்மொழி என்று மற்ற மொழிகளையும் நாம் வெறுப்பின்றி சமமாக மதிப்போம் என்பதை தாய்மொழி நாள் விழா செய்தியாக உங்களுக்கு சொல்லி அன்னை தமிழை போற்றுவோம். மற்ற மொழிகளை நாம் அன்பு பாராட்டுவோம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
உலக தாய்மொழி நாளை முன்னிட்டு தமிழ் மொழியின் இனிமை என்ற தலைப்பில் 102.3 விவித் பாரதி தமிழ் பண்பலையில் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியரும் தமிழ் அறிஞரும் கவிஞருமான தமிழ்இயலன் அவர்கள் சுவைப்பட பேச கேட்டோம்.